போலீஸில் கஞ்சா கேஸ் போடுவாங்க. எனக்கு போட்டாங்கல்ல கஞ்சா கேஸ், போய் இந்த ஸ்டேஷன்லேருந்து இந்த ஒரு 2 கிலோ கையில் வச்சு போடு அப்படின்ட்டு. இப்போது சென்னை சிட்டி போலீஸு கஞ்சாவை போலவே மெத்தாம்பெட்டமைனை வைத்து பொய் கேஸ் போடுறதுக்கு தொடங்கி விட்டார்களாம். 10 கிராம் மெத்தாம்பெட்டமைன், 10 கிராம் MDMA, ketamine. ஏதுங்கன்னு கேட்டால் இந்த நார்காட்டிக்ஸ் இன்டெலிஜென்ஸ் யூனிட் போய் ரைட் நடத்தி சீஸ் பண்ணுறாங்கல்ல, அங்கேருந்து சீஸ் பண்ணுறதுல கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து பத்திரமா வச்சுக்கிறது. எவனை பிடிக்கலையோ கையில் வச்சு போட்டு விட்டுருது. இப்போ ஒன்றை பிடிச்சிட்டு போய் பாக்கெட்டில் ஒரு 10 கிராம் மெத்தாம்பெட்டமைனை வச்சு எடுத்துகிட்டு போனாங்கன்னா மேஜிஸ்ட்ரேட்டுக்கு இன்றைக்கி நாங்கள் மெத்த பிடிச்சோன்னு போலீஸ் சொல்லுது, இன்றைக்கி ரிமாண்ட் பண்ணி ஆகணும். பிடிக்கும் போதே வந்து மேஜிஸ்ட்ரேட் ட்ரையல் நடத்த முடியாதுல்ல. நீ சொல்லுவ பொய் கேசுன்னு, எல்லாரும் தான் சொல்லுவான் பொய் கேசுன்னு. இன்றைக்கி ரிமாண்டு, பெயில் கிடைக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும், மெத்துக்கு 2 வருஷமாக ஆகும். எந்த அளவுக்கு மோசமாக போச்சுன்னா, தினகரன் சீஃப் ரிப்போர்ட்டர் சுரேஷ் அவருக்கு பிடிக்காதவங்க மேலெல்லாம் மெத்து கேஸ் போட சொல்கிறார். எவனோ ஒருத்தன் சண்டை இழுத்துட்டான் போல இருக்கு சுரேஷ்கிட்ட, அவன் மேலே மெத்து கேஸ் போடுன்னு சொல்லி அருண் சுரேஷ் யாரை சொல்கிறாரோ செய்கிறாரா. 2 பேரும் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, ரவுடித்தனம் பண்ணுறது, டபுள் டாக்குமெண்ட் பண்ணுறதுல 2 பேரும் தொழில் பங்குதாரர்கள், ஐஸ்கிரீம் சுரேஷும். இப்படி ஒரு அவல ஆட்சி நடந்து கொண்டு இருக்கிறது. போய் ஒரு தொல்காப்பிய பூங்காவை திறந்து வச்சுருக்கிறார் அவர் சிஎம்.
ஆமாம் சார், இன்னைக்கு காலையில்.